எவ்வளோ பெரிய நோய் இருந்தாலும் நம்ம வைத்தியம் பண்ணுறது வைத்தியம்ன்ற மருந்தே நமக்கு வந்து அது வேலை செய்யணுன்னா நம்ம வந்து அப்போவே அந்த காலத்தில் போகர் வந்து சொல்லியிருக்கார் இந்த நவ அப்படிங்கிறது அதாவது ஒம்பது வகையான விஷம் தான் அது அந்த ஒவ்வொரு விஷத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும் அதாவது ஒரு விஷத்துக்கு பிளிப்பு ஒரு வருஷத்துக்கு இனிப்பு கசப்பு புவர்ப்பு எல்லாம் கலந்தது நவ அந்த நவ செய்யப்பட்டது தான் பழியில் இருக்கிற கோ முருகன் கோயில் அதனால் அங்கே போய் இந்த கொடி கம்பத்தோடு அதை கனெக்ட் பண்ணி அதனுடைய வைப்ரேஷன் எப்படி நம்ம ஒரு விஷம் காற்று வந்துதுன்னா எல்லாரையும் தாக்குதோ அதே மாதிரி தான் இந்த நவபாஷாணத்தில் உள்ள அந்த நவ அது விஷம்தான் அதனுடைய எஃபெக்ட் வந்து நம்ம உடம்புல தாக்கி நம்ம உடம்பு நல்லாயிடும் அதனால தான் எல்லோரும் வந்து போகர் வந்து அந்த மாதிரி செஞ்சு இது பண்ணதுனால நமக்கு வந்து அங்கே யார் எந்த நோயின்னு போனாலும் உடனே தீரும் அது வந்து வைத்தியம் பாட்டுக்கு வைத்தியம் பண்ணாலும் மருந்தே வேலை செய்யணும்னா நமக்கு வந்து நல்ல இது கிடைச்சாதான் போக முடியும் அதனால அந்த யாராருக்கு ரொம்ப தீவிரமான நோய் இருக்கும் அவங்களாம் வைக்கு போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்து அங்கே பக்கத்துலேயே இருக்கார் போகரையும் தரிசனம் மட்டும்தான் எப்பேற்பட்ட நோயும் தீரும்